மழையே மழையே ஏன் வந்தாய்? மழையே மழையே ஏன் வந்தாய்? மழை மேகத்தால் மழை மேகத்தால் நான் வந்தேன். மழை மேகத்தால் மழை மேகத்தால் நான் வந்தேன்.
மழை மேகமே மழை மேகமே ஏன் வந்தாய்? மழை மேகமே மழை மேகமே ஏன் வந்தாய்?
காற்றால் மேகங்கள் மோதினால் நான் வந்தேன். காற்றால் மேகங்கள் மோதினால் நான் வந்தேன்.
மேகமே மேகமே ஏன் வந்தாய்? மேகமே மேகமே ஏன் வந்தாய்?
காற்று நீர்மத்தை சுழற்றியதால் தூசுடன் சேர்ந்து நான் வந்தேன். காற்று நீர்மத்தை சுழற்றியதால் தூசுடன் சேர்ந்து நான் வந்தேன்.
நீர்மே நீர்மே ஏன் வந்தாய்? நீர்மே நீர்மே ஏன் வந்தாய்?
நீராவி சுண்டினால் நான் வந்தேன். நீராவி சுண்டினால் நான் வந்தேன்.
நீராவியே நீராவியே ஏன் வந்தாய்? நீராவியே நீராவியே ஏன் வந்தாய்?
நீரை சூரியன் சூடேற்றியதனாலே நான் வந்தேன். நீரை சூரியன் சூடேற்றியதனாலே நான் வந்தேன்.
நீரை சூரியன் சூடேற்றியதால் எது வந்தது? நீராவி. நீராவி வந்து என்ன வந்தது? சூரியன் சூடேற்றுவதால் நீர் நீராவியாக மாறும் நிகழ்வு தான் ஆவியாதல். என்ன என்ன நிக பேர் சொல்லுங்க. சூரியன் சூடேற்றுவதால் நீர் நீராவியாக மாறும் நிகழ்வு என்னது? வெரி குட், சரியா சொன்னீங்க. Clap your hands, well done.